தற்பொழுது AIADMK எம்பிக்கள் அருள்மொழிதேவன் மற்றும் ஹரி செய்தியாளர்களை சந்திக்கும் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவி, எங்களுடைய இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும். மீண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எங்களோடு இருப்பது போல ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு இந்த இயக்கம் நடைபெற வேண்டும் என்று ஒட்டுமொத்த கழக தொண்டர்களும் விரும்புகிறார்கள். அது நிறைவேற வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். கழகம் ஒன்றுபட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இன்றைக்கு மாண்புமிகு இந்திய நாடாளுமன்ற துணை சபாநாயகர் மரியாதைக்குரிய Thambidurai அவர்கள் பெங்களூர் சிறைக்கு சென்று திருமதி Sasikala அவர்களை சந்தித்துவிட்டு வந்திருக்கிறார். தொடர்ச்சியாக நேற்றைக்கு டெல்லியிலே அவர் அளிக்கின்ற ஒரு பேட்டியிலே திருமதி Sasikala அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இணைந்து எடுத்த முடிவுதான் ஜனாதிபதி தேர்தலில் BJP க்கு எங்களுடைய ஆதரவு என்று சொல்லி அறிவிக்கிறார், பேட்டி கொடுக்கிறார். விமான நிலையத்திற்கு செல்லும் போதும் வரும்போதும் ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டு செல்கிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் தலைமை கழகத்தில் இன்றைக்கு தமிழகத்திலே நல்லா நல்லாட்சி புரிந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமை கழக நிர்வாகிகளுடன், மாண்புமிகு அமைச்சர்களுடன், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் கலந்து ஆலோசித்து அவர் எங்களுடைய ஒட்டுமொத்த முடிவை அறிவிக்கிறார்.
நாடாளுமன்ற சட்டமன்ற குடியரசுத் தலைவர் தேர்தலில்
பாரத பிரதமர் அவருடைய வேண்டுகோளை ஏற்று குடியரசுத் தலைவர் தேர்தலில் BJP யுடைய வேட்பாளர் அவர்களுக்கு எங்களுடைய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பார்கள் என்று அறிவிக்கிறார்கள். அந்த முடிவிலே எங்கள் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இன்றைக்கு கழகம் ஒன்றுபட வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக பல அமைச்சர்களுக்கு, பல நாடாளுமன்ற பல சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு
கழகத்தினுடைய அடிமட்ட
மாண்புமிகு துணை சபாநாயகர் திரு Thambidurai அவருடைய இந்த பேட்டி அதிர்ச்சி அளிக்கிறது. ஏனென்று சொன்னால், கழகத்தை ஒதுக்கி வைக்க வேண்டும், கழகத்தை விட்டு அந்த குடும்பத்தை ஒதுக்கி வைக்க வேண்டும் முதன்மையாக செயல்பட்டவர் மாண்புமிகு துணை சபாநாயகர் மரியாதைக்குரிய Thambidurai அவர்கள். அவருடைய இந்த பேட்டி கழக தோழர்கள் மட்டும் மத்தியில் மட்டுமல்ல, தொண்டர்கள் மத்தியில், மக்கள் மத்தியிலே இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கழகம் ஒன்றுபட வேண்டும். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உயிரை கொடுத்து உருவாக்கிய இந்த ஆட்சி சிறப்போடு செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் கழக தொண்டர்களை தாண்டி தமிழக மக்களிடத்திலே அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. மாண்புமிகு Thambidurai அவர்கள் போன்ற இது போன்ற அவருடைய சொந்த கருத்துக்கள் இன்றைக்கு இந்த ஆட்சிக்கு, ஆட்சியின் மீது ஆட்சி நல்லாட்சி நடத்தி கொடுக்கிற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவருடைய குறிக்கோளுக்கும் அவரின் கீழ் சிறப்போடு பணியாற்றிக் கொண்டிருக்கிற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, அந்த எம்எல்ஏ சொல்ல போறேன். இல்ல இல்ல என்ன என்ன கேளுங்க, சொல்லுங்க. வேற ஏதாவது கேக்குறீங்களா? ஏதாவது சொல்லுங்க.
ஒரே ஒரு விஷயம் தான், Thambidurai செய்தியாளர் சந்திக்கும் போது
அடிப்படையில் காரணத்தை முதல்ல சொல்லிட்டார.
இல்ல சொல்லியாச்சு.
முடிவு எடுத்தாங்க, ஆதரவு தெரிவிக்க முடிவு எடுத்தாங்க சொன்னாரு.
வா,
அப்படி கிடையாது, தொண்டர்கள் கலந்து ஆலோசனை முடிவாக தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்றாரு.
அதாவது அதாவது
கழகம் ஒன்றுபட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
நாடாளுமன்ற சட்டம்
ஆனால் அந்த குடும்பத்தை ஒதுக்கி வைத்தால்தான் மக்கள் மதிப்பார்கள் என்று முதன்மையாக செயல்பட்டவர் மாண்புமிகு துணை சபாநாயகர் மரியாதைக்குரிய Thambidurai அவர்கள். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் திருமதி Sasikala அவர்களும் சேர்ந்து தான் ஜனாதிபதி தேர்தலை BJP BJP க்கு வாக்களிக்கிறார்கள் என்று பேட்டி அளிப்பது எங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கிறது, எங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது.
ஆதரவு தெரிவிக்கிறார்கள்.
மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே இந்த ஆட்சி சிறப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இப்படி அவருடைய பேச்சு தேவையில்லை என்பது எங்களுடைய கருத்து.
இல்ல சார், அவர் எடப்பாடி அவர்களுடைய ஒரு பிரதிநிதியா தான் அவர் வந்து சிறைச்சாலைக்கு சென்று சந்திச்சாரு. அங்க அரசியல் பேசப்பட்டதுன்னு சொல்லப்பட்டது.
அப்படி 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 மாண்புமிகு எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் அப்படி எந்த கருத்தையும் சொன்னதாக தெரியவில்லை, சொல்லவும் இல்லை. இது மரியாதைக்குரிய Thambidurai அவருடைய சொந்த கருத்தை ஒழிய தமிழக அரசுடைய கருத்து அல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்து அல்ல.
Thambidurai அவர்களுடைய சொந்த கருத்து.
இல்ல சார், இது ஒரு முரண்பாடா இருக்குல்ல.
சார், இந்த நேரத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் TTV Dinakaran உடைய இல்லத்துல போய் அவரை சந்திக்கிறாங்க, அவருக்கு ஆதரவுன்னு வெளிப்படையா பேசுறாங்க.
ஏன்னா ஆல்ரெடி முன்னாடியே
அவங்க மேல எடப்பாடி அரசு, Edappadi Palanisamy தலைவர் தலைமையிலான அந்த அரசு இது வரைக்கும் நடவடிக்கை இல்லைன்னா அவங்களை கண்டிக்கிற மாதிரியான எந்த செயலையுமே ஈடுபடலையே.
சார், முப்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திக்கிறார்கள், போகிறார்கள், வருகிறார்கள் என்பது அவரவர்களுடைய சொந்த விருப்பம். ஆனால் ஆட்சியும் கட்சியும் ஒன்றாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தலைமையேற்று செயல்பட்டு கொண்டிருப்பவர் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆசியோடு செயல்பட்டு கொண்டிருப்பவர் அண்ணன் எடப்பாடி, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதை பற்றியெல்லாம் அவர்கள் யார் போகிறார்கள் வருகிறார்கள் என்பது பற்றி கவலை இல்லை. இன்றைக்கு ஆட்சி தொடர்ந்து இருக்க வேண்டும், தொடர்ந்து இந்த இயக்கம் மக்கள் பணியாற்ற வேண்டும் என்பதிலே இருவேறு கருத்துக்களுக்கு இடமில்லை. இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் ஒரு சேர இன்றைக்கு ஆட்சியையும் கட்சியையும் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே இன்றைக்கு அணிவகுத்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நேற்றைக்கு முன்தினம் அவர் செய்த அந்த காரியங்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மத்தியில், இந்த நாட்டு மக்கள் மத்தியிலே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அது ஏன் அவர் செய்தார் என்பது எங்களுக்கு தெரியவில்லை.
நிறுத்திக் கொள்ள வேண்டும், நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
ஏனென்று சொன்னால், இந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும், புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி காப்பாற்றப்பட வேண்டும், அதற்கு இந்த குடும்பத்தை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றும் சொன்னவரே முதலில் சொல்லி அதை இப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னவரே மாண்புமிகு அண்ணன் துணை சபாநாயகர் அண்ணன் Thambidurai அவர்கள்தான். அப்படி இருக்கும்போது அவர் நேற்றைக்கு டெல்லியிலே பேட்டி கொடுக்கிறார். Sasikala வும் முதலமைச்சரும் சேர்ந்தெடுத்த முடிவு என்று பேட்டி கொடுக்கிறார். இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இன்றைக்கு பிரதம மந்திரியாக இருக்கின்ற மாண்புமிகு பிரதமர் Narendra Modi அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் BJP க்கு வாக்களிப்போம், அவர்களுக்கு ஆதரவு தருவோம் என்று அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக அறிவித்துவிட்ட சூழ்நிலையில் தேவையில்லாத கருத்தை இன்றைக்கு மாண்புமிகு துணை சபாநாயகர் அவர்கள் புகுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது எல்லோருடைய மனதையும் இன்றைக்கு புண்படுத்தியிருக்கிறது. நாங்கள் பாரதிய ஜனதாவிற்குத்தான் ஆதரவு தருகிறோம். மாண்புமிகு அண்ணன் முதலமைச்சர் எடப்பாடியார் அவருடைய கருத்துக்கும் அவருடைய வழிகாட்டுதலின்படிதான் இன்றைக்கு ஆட்சியும் கட்சியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பணியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இரு இரு அணிகள் இணைவது தொடர்பாக Thambidurai இதே தலைமைச் செயலகத்துல வந்துதான் பேட்டி கொடுத்தார், இரு அணிகள் இணையணும் அப்படின்ட்டு.
யாரு
இப்ப Thambidurai நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இரு எம்எல்ஏ சொல்லுவாரு. இரு எம்எல்ஏ எம்எல்ஏ
சார், ஒரு இன்னொரு இன்னொரு கொஸ்டின் அதே மாதிரி அவரே ஒரே இல்ல இல்ல இன்னொரு
இங்கதான் எல்லாரும் இருக்கிறீங்க, அதனால உங்களை சந்திக்கணும்னு நேராக வந்திருக்கோம், உங்களை கூப்பிடக்கூடாதுன்றதுக்காக.
இல்ல அதே மாதிரி சார், இப்ப பாத்தீங்கன்னா Thambidurai இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்கிறாரு.
அதான் ஒரு காரணம்.
காங்கிரஸ் முன்னாடி எங்களுக்கு கூப்பிடல, காங்கிரஸ் எங்களை முன்னாடி ஆதரவு கேட்கல sir.
எல்லாரையும் உங்களை சந்திச்சு இதை சொல்லணுன்றதுக்காக வந்திருக்கிறோம்.
Hari sir, Hari sir, Congress எங்களுக்கு முன்னாடி ஆதரவு கேட்கல, BJP தான் முதல்ல ஆதரவு கேட்டது, அதனால நாங்க ஆதரவு கொடுத்தோம்னு சொல்லி ஹரியா அதை சொல்லியிருக்காரு.
இரு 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 எம்எல்ஏ சொல்றாரு. இப்ப எம்எல்ஏ எம்எல்ஏ அடுத்து அடுத்து பதில் சொல்ல.
அதை நீங்க ஏற்கிறீங்களா?
எம்எல்ஏ எம்எல்ஏ சொல்றார்.
இதே Thambidurai காங்கிரஸ் என்ன முதல்ல கேட்கல.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். முருகுமார் எம்எல்ஏ பேச.
இருபத்தி ஒன்றாம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தில் தலைமை நிலைய செயலாளராகவும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் இருக்கின்ற மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் அனைவரையும் அழைத்து பத்தொன்பதாம் தேதி மூன்று மணிக்கு இந்திய பேரரசனுடைய பிரதம அமைச்சர் மாண்புமிகு Narendra Modi அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நல்லரசினுடைய ஆதரவை இந்திய குடியரசுத் தேர்தலிலே தர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தார்கள். அந்த வேண்டுகோளை பரிசீலனை செய்வதற்காகத்தான் உங்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம் என்று கூடி தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைந்திருக்கிற அந்த குழுவில் இன்றைக்கு இந்திய பேரரசினுடைய துணை சபாநாயகராக இருக்கிற மாண்புமிகு அருமையண்ணன் மு Thambidurai அவர்களும் அமர்ந்து மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அறிவித்திருக்கின்ற வேட்பாளராக இருக்கின்ற திருமிகு Ram Nath Kovind அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேராதரவு அளிப்பதென்று ஊடகங்களிலே செய்தியை வெளியிட்டார்கள். ஒட்டுமொத்த நிர்வாகியினுடைய பிரதிபலிப்பாகத்தான் அந்த செய்தியை அவர் வெளியிட்டார். அவர் இருபத்தி ஒன்னாம் தேதி அவர் வெளியிடுகின்ற பொழுது அவருடைய இடதுபுறத்தில் மாண்புமிகு இந்திய பேரரசுடைய துணை சபாநாயகர் மு Thambidurai அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் இருந்தார்கள். அதற்கு பின்னால் இருபத்தி ரெண்டாம் தேதி தில்லிக்கு செல்கிறார். தில்லிக்கு செல்கின்ற முறை பொழுது அங்கே வேறு விதமான கருத்தை அவர் தெரிவிக்கிறார். என்னவென்று கேட்டால், நாங்கள் இன்றைக்கு சிறைச்சாலையில் இருக்கிற திருமதி we Sasikala அவர்களை சந்தித்துவிட்டு வருகை தந்தோம், அவரையும் இணைத்துத்தான் நாங்கள் இந்த ஆதரவை தெரிவிக்கிறோம் என்பது அவருடைய சுயநலப்போக்காதான் கருத முடியுமே தவிர இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நடவடிக்கையாக கருத முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த முதலமைச்சரோட நிலைப்பாடு இதுதானா?
சார் அதாவது
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் ஆட்சியையும் கட்சியையும் வழிநடத்தி வருகிறார்.
சார் அதாவது சிறைச்சாலையில Sasikala அவர்களை சந்தித்ததுக்கு பின்னாடி தான் இந்த கூட்டமே நடந்துச்சு.
இல்ல, இப்ப Sasikala குடும்பத்தை ஒதுக்கி வைக்கிறது முதலமைச்சரும் குறியா ஒரே இதா இருக்காரு.
ஒருவேளை சிறைச்சாலையில அந்த Sasikala வுடைய கருத்தின் அடிப்படையில தான் முதலமைச்சர்கிட்ட Thambidurai பேசி தான் இந்த
இல்லை இல்லை இல்லை
இல்லை, அப்படி இருந்தால் அவர் சட்டமன்ற அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கலாம்.
முடிவு எடுக்கப்பட்டதா சொல்றாரு.
சிறைச்சாலையில் சந்தித்த பிறகு இந்த கூட்டம் நடந்தது என்பதை விட சந்தித்து அவரும் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகி என்பதால் வந்தாரே தவிர இந்த கூட்டத்திற்கு அவர் அழைக்கப்பட்டார், அதனால் அந்த கூட்டத்திற்கு வந்தார்.
அந்த கூட்டத்தில் சொல்லிடலாம்னு சொல்லுவோம். அப்போ சொல்லலை,
அவர் சந்தித்து விட்டு அங்கு இருக்கிறவர்களுடைய ஆலோசனையின் பேரில் வந்து இங்கு எந்த கருத்தும் சொல்லவில்லை.
நான் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அது சொல்கிறேன்.
தலைமை தலைமை.
அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் சொல்லும் போது கூட பக்கத்திலே நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினருடைய கருத்தை அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் உங்களை அழைத்து சொன்னார்கள். அப்போதும் அமைதியாக இருந்தவர் மாண்புமிகு துணை சபாநாயகர் டெல்லிக்கு செல்லும் போதுதான் மாற்றி கருத்தை கூறுகிறார். அந்த மாற்றி கூறுகின்ற அந்த கருத்தை இன்றைக்கு ஏற்புடையதாக இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மத்தியில மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது என்பதை தான் பதிவு செய்ய இங்கே உங்களை எல்லாம் நாங்கள்
கழகம் ஒன்றுபட வேண்டும் என்கிற
சார் சார் முதலமைச்சர்
அழைத்திருக்கிறோம்.
இல்ல, பன்னீர்செல்வம் முதலமைச்சரா இருக்கும் போதும் தம்பிதுரைக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது.
முதலமைச்சர் வந்து இந்த கருத்தை முதலமைச்சர் வந்து Sasikala வுடன் கலந்து ஆலோசிக்கப்படவில்லை என்ற கருத்தை அவர் ஒத்துக்கொள்கிறாரா?
இப்ப எடப்பாடிக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு வந்துச்சுன்னு
அவர் ஒத்துக்கொள்கிறாருன்னு அவர் தான் கேட்கணும்.
அவர் தான் கேட்கணும், அவர் தான் கேட்கணும்.
நம்ம எங்க கிட்ட கேட்டீங்கன்னா
ஏன்னா Thambidurai வந்து முதலமைச்சரோட ஆலோசனை செஞ்சு இதை வெளியிட்டு இருக்கலாம் இல்லையா?
இல்ல, இப்ப அவர் வந்து டெப்டி ஸ்பீக்கர்ல இருந்து எதனா நீங்க விலகி இருக்கணும்னு சொல்லி கேக்குறீங்களா?
அவர் சொல்றார் அவருடைய சொந்த கருத்து.
இல்ல சார், நீங்க சொந்த கருத்துன்னு சொல்லும் பொழுது.
Thambidurai அவர்கள் சொல்லுகின்ற கருத்து, அண்ணன் Thambidurai சொல்லுகின்ற கருத்து அவருடைய சொந்த கருத்து. நான் ஏன் இதை அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆசியோடு நன்றாக இருக்க வேண்டும், ஆட்சியும் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஒருமித்த கருத்தோடு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில் இது போன்ற கருத்துக்கள் தேவையில்லாத கருத்துக்கள், அவருடைய சொந்த கருத்தாக இருக்கிறது. அந்த சொந்த கருத்து மன வருத்தத்தை அளிக்கிறது என்பதைத்தான் இங்கே பதிவு செய்ய நாங்கள் உங்களை தெரிவித்திருக்கிறோம்.